Tenth ஸ்டாண்டர்டில் முன்தோன்றிய மூத்தகுடி செக்ஷனில் ஒரு பாடல் வரிகளும் அது எங்கிருந்து எடுக்கப்பட்டவை, அதோடைய நம்பரும் கொடுத்துருப்பாங்க, பார்க்கலாம். வாழையும் கமுகும் தாழ்குலைத் தெங்கும் மாவும் பலாவும் சூழடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். இப்பாடல் சிலப்பதிகாரத்தில் காடுகாண் காதை ஐம்பத்தி மூணு டு ஐம்பத்தி ஐந்தில் உள்ளது. இப்பாடலில் வரும் சிறுமலை திண்டுக்கல் மாவட்டத்தின் சிறுமலை ஆகும். பல்பழ பலவின் பயங்கெழு கொல்லி. இப்பாடல் அகநானூறு இருநூற்றி எட்டு இருபத்தி ரெண்டில் உள்ளது. இப்பாடலில் கொல்லி என்னும் சொல் நாமக்கல் மாவட்டத்தின் கொல்லிமலை. கறங்கு இசை விழவின் உறந்தை. இப்பாடல் அகநானூறு நாலு பதினாலில் உள்ளது. இப்பாடலில் வரும் உறந்தை என்னும் சொல் திருச்சி மாவட்டத்தின் உறையூர் ஆகும். கடும்பகட்டு யானை நெடுந்தேர்க் கோதை திருமாவியல் நகர்க் கருவூர் முன் துறை. இப்பாடல் அகநானூறு தொண்ணூற்றி மூன்றில் இருபது இருபத்தி ஒன்றில் வரும். இப்பாடலில் வரும் கருவூர் என்னும் சொல் கரூர் மாவட்டத்தின் கருவூர் ஆகும். கொற்கைக் கோமான் கொற்கையம் பெருந்துறை. இப்பாடல் ஐங்குறுநூறு நூற்றி எண்பத்தெட்டில் இரண்டில் வரும். இப்பாடலில் வரும் சொல் கொற்கையம் தூத்துக்குடி மாவட்டத்தின் கொற்கை ஆகும். ஓங்கு இரும் பரப்பின் வங்க ஈட்டத்துத் தொண்டியோர். இப்பாடல் சிலப்பதிகாரம் ஊர்காண் காதையில் நூற்றி ஏழு நூற்றி எட்டில் வரும். இப்பாடலில் வரும் தொண்டி என்னும் சொல் இராமநாதபுரம் மாவட்டத்தின் தொண்டி ஆகும். கூர் வேல் குவைஇய மொயம்பின் தேர்வண் பாரிதன் பறம்பு நாடே. இப்பாடல் புறநானூறு நூற்றி பதினெட்டில் நாலு ஐந்தில் வரும். இப்பாடலில் வரும் சொல் பறம்பு சிவகங்கை மாவட்டத்தின் பிரான்மலை பறம்புமலை ஆகும். ஆலங்கானத்து அஞ்சுவர இறுத்து அரசு படஅமர் உழக்கி. இப்பாடல் மதுரைக் காஞ்சி நூற்றி இருபத்தி ஏழு டு நூற்றி முப்பதில் வரும். இப்பாடலில் வரும் சொல் ஆலங்கானத்து திருவாரூர் மாவட்டத்தின் ஆலங்கானம்.